வணக்கம் தமிழா, நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. TNUSRB 2019 Tamil Nadu Uniform Service Recruitment Board Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ள இரண்டாம் நிலை காவலர் தேர்வு. இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு வந்து என்னென்ன தகுதி வேணும், என்னென்ன கல்வி தகுதி வேணும், என்னென்ன உடல் தகுதி வேணும், எவ்வளோ வயது ஏஜ் எவ்வளோ இருந்தால் இந்த தேர்வுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம், எலிஜிபிலிட்டி ஆகும், அடுத்து உயரம் எவ்வளோ இருக்கணும், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி இந்த போட்டித் தேர்வு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வு போட்டித் தேர்வு மொத்தம் 3 ஸ்டேஜ், 3 நிலையை கொண்டது. மொத்தம் 100 மார்க் கொண்டது, மொத்தம் 100 மதிப்பெண்கள் கொண்டது. முதலாவதாக எழுத்து தேர்வு, அடுத்து உடல் தகுதி தேர்வு என்று சொல்லக்கூடிய பிசிக்கல், அடுத்து மெடிக்கல், மொத்தம் 3. இந்த எழுத்து தேர்வு எவ்வளோ மதிப்பெண்கள்? மொத்தம் 80 கொஸ்டின் 80 மார்க். மொத்தம் 80 கொஸ்டின் 80 மார்க்கு எழுத்து தேர்வுக்கு மட்டும்தான். அடுத்து பிசிக்கலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 மார்க் கொடுக்குறாங்க. அந்த 20 மார்க்கில் உங்களுக்கு வந்து ஹெயிட் செக் பண்ணுறது, செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் செக் பண்ணுறது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் செக் பண்ணுறது, அடுத்து 1500 மீட்டர் 7 நிமிடங்களை ஓடி கிடக்க வேண்டிய, இது எல்லாமே எலிஜிபிள் மட்டும்தான். இதெல்லாம் நீங்கள் அடுத்த 3 ஈவெண்ட் நடக்கக்கூடியதுக்கு எலிஜிபிள் மட்டும்தான். பட் இதில் நீங்கள் எதிலும் மிஸ் ஆனாலும் ரிஜெக்ட் ஆயிடுவீங்க. பட் இது எலிஜிபிள் தகுதி மட்டும்தான். அதுக்கடுத்து நம்மளுடைய 3 ஈவெண்ட், அதாவது லாங் ஜம்ப் அல்லது கை ஜம்ப், கயிறு ஏறுறது, ரோப் கிளைம்பிங், லாங் ஜம்ப் அல்லது கை ஜம்ப், கயிறு ஏறுறது, ஒரு ஃபாஸ்ட் ரன்னிங், இதுதான் 3 ஈவெண்ட். இந்த 3 ஈவெண்ட்டுக்கு ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கு 2 ஸ்டாரு, ஒவ்வொரு 2 ஸ்டாருக்கும் 5 மதிப்பு, 15 மார்க். மீதி 5 மார்க் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ். என்சிசிக்கு 2 மதிப்பெண்கள் சிறப்பு மதிப்பெண், என்எஸ்எஸ்க்கு 1 மதிப்பெண், ஸ்போர்ட்ஸுக்கு 2 மதிப்பெண். இதுக்குள்ளே எது இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ மொத்தம் 100 மார்க். அதுக்கப்புறம் இதில் ஃபிட்டாக இருக்கும் மெடிக்கல், அதுக்கப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வைப்பாங்க. இந்த ஃபைனல் செலெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில பேர் சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறையா 2017 2018 எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் எழுதிய மாணவர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, 1 மார்க்கில் போயிடுச்சு, 2 மார்க்கில் போயிடுச்சு. ஏன்னா வேறு வழியே கிடையாது. ஏன் போகுது, ஏன் 1 மார்க்கில் போகுது, ஏன் 2 மார்க்கில் போகுது, அங்கே தான் வந்து நம்ம என்ன செய்யணும், யோசிக்கணும். ஏதோ படிக்கணும் அப்படிங்கிறத படிக்கிறது பிளான் பண்ணி படித்தா மட்டும்தான் இப்போ அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த police தேர்வுனா வந்து கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும், கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும், ஈஸியாக உள்ளே போயிடலாம். கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கொஸ்டினை படிக்காதவங்க யார் பார்த்தா கூட கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நீ ஆன்சர் கீயை செக் பண்ணி உனக்கு கட் ஆஃப் லிஸ்ட் வரும்போது தான் உன் மார்க் 45-50க்குள்ளே தான் நிற்கும். இந்த கொஸ்டின் வந்து யார் பார்த்தாலும் 6ஆம் வகுப்பு மாணவன் பார்த்தா கூட இந்த கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அட்டன் பண்ணி நீ ஆன்சர் கீ செக் பண்ணுறப்ப கட் ஆஃப் வர பார்த்தா உன்னுடைய எழுத்து தேர்வில் மார்க்கு 45 to 50 தான் இருக்குது. பட் 45 to 50 வச்சு நம்ம வந்து ஃபைனல் செலெக்ஷன் வர முடியுமா? கண்டிப்பாக வர முடியாது. குறைஞ்சபட்சம் 65க்கு மேலே 70க்கு மேலே எடுத்தால் மட்டும்தான் நம்ம ஃபைனல் செலெக்ஷன்ஸில் நம்மளோட நேம் உறுதியாக வர முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ அந்த எழுத்து தேர்வு தான் முக்கியம் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இதுதான் மெயின் கேட். இந்த பெரிய கேட்டுக்குள்ளே போனால் தான் அடுத்த இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேட்டுகள் உடல் தகுதி தேர்வு அதுக்குள்ள உள்ளே போக முடியும். அப்போ நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, முதலாவதாக 80 மார்க் என்று சொல்லக்கூடிய எழுத்து தேர்வுக்கு தான் முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நீங்கள் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குவாலிட்டி, உங்களுடைய தகுதியை, உங்களுடைய அந்த செலெக்ஷன்ஸில் உங்களுடைய நேம் வரதை யாராலையுமே தடுக்க முடியாது. அப்போ அந்த எழுத்து தேர்வு அதிக மதிப்பெண்கள் வரணும், நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு தகுதி எவ்வளோ இருக்கணும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எவ்வளோ இருக்கணும்? 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். 10th pass ஆகிருக்கணும், படிச்சுக்கிட்டு இருக்கணும் கிடையாது, 10th pass ஆகியிருந்திருக்கணும், 18 வயசு முடிஞ்சிருக்கணும். 10th pass ஆகிருக்கணும், 18 வயசு முடிஞ்சிருக்கணும். அது எந்தெந்த கமிட்டி எவ்வளோ வயசுல அப்ளை பண்ணாங்களோ பின்னாடி நம்ம சொல்கிறோம். மொத்தம் எத்தனை வேக்கன்ஸ் கொடுக்குறாங்க, காலி பணியிடம் எவ்வளோ கூட 8826 வேக்கண்ட். 8826 வேக்கண்ட், மிக மிக ஒரு அதிகமான காலி பணி கொண்ட அறிவிப்பு. அடுத்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 8/3/2009, மார்ச் 8/3/2009 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ சர்வர்ஸ் ஒரு கொஞ்சம் ஃபஸ்ட்டு 1 வீக் கொஞ்சம் பிஸியாக இருக்கும், அடுத்து கொஞ்சம் ஸ்லோவாயிரும், ஃப்ரீ ஆயிரும். அப்போ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். என்னென்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பக்காவாக பிளான் பண்ணி அப்ளை பண்ண ரெடி பண்ணி வச்சுட்டு அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம், டிஎன்சி இந்த வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களுக்கு, இந்த வகுப்பைச் சேர்ந்த போட்டித் தேர்வுகளுக்கு வயது வரம்பு ஏஜ் லிமிட் எப்படின்னா அவங்க வந்துட்டு 1/7/1993 அந்த தேதி இல்லை அந்த தேதியிலிருந்து 1/7/2001 இந்த தேதிக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் பிறந்தவங்களாக இருக்கணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வகுப்பை சேர்ந்தவங்க வந்துட்டு இந்த வயசுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே பிறந்திருந்தாங்க அப்படின்னா இவங்க அப்ளை பண்ணலாம். சரி, இவங்களுக்கு உயரம் எவ்வளோ இருக்கணும்? இந்த வகுப்பை சார்ந்தவங்களுக்கு வந்து ஆண்கள் பசங்களாக இருந்தாங்கன்னா 170 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். பசங்களாக இருந்தாங்கன்னா 170 சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். பெண்களாக இருந்தாங்கன்னா 159 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். இந்த வகுப்பை சேர்ந்தவங்களுக்கு பசங்களுக்கு 170 சென்டிமீட்டர் இருக்குது, பொண்ணுங்களுக்கு 159 சென்டிமீட்டர் இருக்குது. அப்போ பொண்ணுங்களுக்கு ஒரு மிக மிக ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க. அடுத்ததாக SC ST SCA, SC ST SCA இவங்களுக்கு வயது வரம்பு எப்படின்னா 1/7/1990லேருந்து 1/7/1990லேருந்து 1/7/2001 இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வகுப்பை சேர்ந்த ஆண்களுக்கு ஹைட் எவ்வளோ கொடுத்து 167 சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வகுப்பை சேர்ந்த எஸ்சி எஸ்டி எஸ்சி வகுப்பை சேர்ந்த ஆண்களுக்கு பசங்களுக்கு உயரம் எவ்வளோ இருக்கணுமா 167 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். இந்த வகுப்பை சேர்ந்த பெண்கள் வந்துட்டு 157 சென்டிமீட்டர் இருந்தாவே போதும். இது ஒரு நல்ல வாய்ப்பு, பெண்களுக்கு நல்லா பயன்படுத்திக்கங்க. அடுத்து ஜென்ரல் ஓப்பன் கேட்டகரி ஓசின்னு சொல்லுவாங்க. ஜென்ரல் அவங்களுக்கு ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்குன்னா இவங்க வந்து 1/7/1995, 1/7/1995லேருந்து 1/7/2001 இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்க ஜென்ரல் கேட்டகரியில் வருவாங்க. ஏஜ் லிமிட் அவங்களுக்கு உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பசங்களாக இருந்தால் 170 சென்டிமீட்டர் தான். பசங்களாக இருந்தாங்க ஜென்ரலுக்கு 170 சென்டிமீட்டர், பெண்களாக இருந்தாங்கன்னா பொண்ணுங்களாக இருந்தாங்கன்னா 159 சென்டிமீட்டர் தான். ஜென்ரலுக்கு ஏஜ் லிமிட் 24 அந்த லெவலில் இருக்குது பார்த்துங்க. அடுத்து தெரிந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மொத்தம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்தம் 3 நிலைகளை கொண்டது தான் இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வு. முதலாவதாக எழுத்து தேர்வு 80 மதிப்பெண்கள், அடுத்து உடல் தகுதி தேர்வு உடற்கூறு தேர்வு 20 மதிப்பெண்கள், அடுத்து மருத்துவ தேர்வு. அப்போ நம்ம மார்க்ஸ் எதுக்கு வருது? ரெண்டுக்கு தான், எழுத்து தேர்வு, பிசிக்கல்.
ஃபஸ்ட்டு இந்த ரிட்டன் எக்ஸாம்ங்கிறது 80 கொஸ்டின் 80 மார்க்கு, 80 நிமிடங்கள் எழுதணும். 80 கொஸ்டின் 80 மார்க்ஸு 80 நிமிடங்கள் உங்களுக்கு டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் சொல்கிற தப்பு, தெரிஞ்சே செய்கிற தப்பு இதுதான். கொஸ்டின்லாம் ஈஸியாக தான் இருக்கும், போய் அடிச்சு வரலாம். 80 நிமிஷங்களில் நீ ஒரு ஃபஸ்ட்டு 10 கொஸ்டின் பார்க்கும்போது அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். நல்லா படித்து பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணி பக்காவாக மாடல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை பக்காவாக முடிக்க முடியும். அப்போ 80 கொஸ்டின் 80 மதிப்பெண்கள் 80 நிமிடங்களில் முடிக்கணும். நிமிடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான டைமை உனக்கு எல்லாமே தெரிஞ்சு முக்கியங்களே. அந்த 80 நிமிஷம் முடித்தா தான் நம்முடைய அங்கே ஓஎம்ஆரில் கைவிடக்கூடிய ஒவ்வொரு சேடும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டே இருக்கும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட் நடக்கும், 2 பிரிவுகள். ஃபஸ்ட்டு பொது அறிவு 50 மார்க்ஸ், உளவியல் 30 மார்க்ஸ். பொது அறிவில் 50 கொஸ்டின் இருக்கும், 50 மார்க்கு. உளவியல் சைக்காலஜின்னு சொல்லக்கூடிய ரீசனிங் சைக்காலஜி 30 மார்க். சரிங்க சார், இந்த பொது அறிவில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க, உளவியல் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க? அப்போ பொது அறிவில் 50 மார்க்கு, உளவியல் 30 மார்க். அப்போ எழுத்து தேர்வு 80, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எழுத்தேர்வில் எந்த பகுதி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம எதுக்கு உளவியல். ஏன்னா உளவியல் அப்படிங்கிற ஒரே டாப்பிக்காக மட்டும் 30 கொஸ்டின் 30 மார்க். சைக்காலஜி, இந்த சைக்காலஜி எப்படி இருக்கும், அதனால் இந்த ரீசனிங் சைக்காலஜி கணிதம் மற்றும் அறிவு கூர்மையை சோதிக்கக்கூடியதாக இந்த வினாக்கள் இருக்கும். இந்த வினாக்கள் நீ புதிதாக முதலாவதாக பார்க்கும் பொழுது புரியாத புதிராகத்தான் இருக்கும். அதை நீ பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது தான் இவ்வளோ தான் கொஸ்டின். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் கொஸ்டின் ஈஸி, ப்ராக்டிஸ் பண்ணாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ கணிதம் மற்றும் உளவியல் பகுதியிலிருந்து 30 கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ ரொம்ப ரொம்ப நமக்கு ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டியது உளவியல் மற்றும் கணிதம் 30 கொஸ்டின். அடுத்து வாங்க பொது அறிவு. இந்த பொது அறிவில் 50 கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த பொது அறிவு பக்கம் நம்ம முதலாவதாக இம்பார்ட்டன் கொடுக்க வேண்டிய இந்த 50 கொஸ்டின் 50 மார்க்கில் சயின்ஸ் அறிவியல் பாடப்பகுதிக்கு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நம்ம உளவியல் கணிதத்துக்கு சொல்லிட்டோம். செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்துட்டு சயின்ஸ், பொது அறிவு 50 சயின்ஸ் கொடுக்கணும். அடுத்து தமிழ் கொடுக்கணும். அதுக்கடுத்து என்ன நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே. அந்த ஜிகேயில் வர ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இந்த இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அடுத்து இந்த பொது அறிவிலே ஒரு 6 கணக்கு கொஸ்டின் கண்டிப்பாக வரும், 5-6 கணக்கு கொஸ்டின் வரும். அடுத்து இங்கிலீஷ் கொஸ்டின்ஸும் சில சமயங்களில் வாய்ப்பு இருக்குது. இங்கிலீஷ் கொஸ்டின் 4-5 கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது சிலபஸ். அப்போ முதலாவதாக ப்ரிஃபரன்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது உளவியல் மற்றும் கணிதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உளவியல் கொஸ்டின் 30 இருக்குன்னு சொல்ல முடியாது, 30ம் கூட இருக்கலாம். பாதி கணக்கும் இருக்கலாம், பாதி ரீசனிங் கொஸ்டின், சைக்காலஜி கொஸ்டின் இருக்கலாம். அப்போ எப்படி வேணால் கொஸ்டின் இருக்கலாம். ஸோ இப்படி தான் கேட்பாங்க. நம்ம எதுவுமே ஃபிக்ஸ் பண்ண கொஸ்டின் ஈஸியாக இருக்கலாம், கொஸ்டின் மீடியமாக இருக்கலாம். எப்படி கேட்டாலும் நம்ம 80க்கு 70க்கு மேலே அடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ சிலபஸ் பிரகாரம் சிலபஸ் பேட்டர்ன் அடிப்படையில் பக்காவாக படிச்சுட்டு போயிடணும். அப்போ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் உளவியல் மற்றும் கணிதம் 30 கொஸ்டின் 30 மார்க். நீங்கள் அதுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒருவேளை எனக்கு கணிதம் வரல சார், எனக்கு மேத்ஸ்லாம் கஷ்டம் சார், எனக்கு புரியல, அதெல்லாம் நீங்கள் இன்ட்ரெஸ்டடு ஆர்வமாய்க்க நல்லா அதில் இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்கினா தான் நீ கணக்குள்ளே போக முடியும். பிடிக்கல பிடிக்கல பிடிக்காம தான் போகும். பிடிச்சிருக்குன்னு சொன்னால் தான் அதுக்குள்ளே நம்ம உள்ளே போக முடியும். பிடிச்சிருக்குன்னு நீ சொல்லிட்டாவே ஈஸியாக உள்ளே வந்துடுவ, ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். அப்போ உளவியல் முக்கியம். அதுக்கு சயின்ஸ் ரொம்ப முக்கியமானது. பொது அறிவியல், அறிவியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. இல்லை அப்போ அது ரொம்ப முக்கியமானது. 15லேருந்து 20 கொஸ்டின் வரையும் சயின்ஸ் வரும். அதுக்கு தமிழ் 10 கொஸ்டின் வரையும் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், அதாவது வரலாறு, பொருளாதாரம், அரசியலமைப்பு, புவியியல் பாடத்தில் வரும். அடுத்ததாக கணக்கு கொஸ்டினும் இதில் 6, பொது அறிவிலையும் 6 கணக்கு கொஸ்டின் வரும். அப்புறம் உளவியல் கணிதம் கொடுக்குறோம், இங்கேயும் 6 வரும். மொத்தம் 36 கொஸ்டின், 37 கொஸ்டின் வரையும் கணக்கு வரும். இங்கிலீஷ் நம்ம சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ், பேசிக் கிராமரையும் பார்த்துக்கணும். இப்போ எழுத்தூரில் 80 மதிப்பெண்கள், 80 கொஸ்டினுக்கு நம்ம எப்படி எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ எதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. எதையுமே இந்த 80 கொஸ்டின் எப்படி படிக்கணும், எதை எதை படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பக்காவாக பிளான் பண்ணி ஸ்கெடியூல் போட்டு படிங்க. ஏதோ படிக்கிறோம், இன்றைக்கி இதை படிப்பேன், அன்றைக்கி அதை அப்படியே போனேன்னா எதுவுமே நடக்காது. இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பேன், நாளைக்கு வேறு எங்கேயும் போய்கிட்டு இருப்பேன், உன்னுடைய பிளான் மாறிடும். இன்றைக்கி தேதியில் இதை இதை படித்து முடிக்கணும், இந்த தேதியில் இதை படித்து ஒரு பேப்பர் எடுத்து உட்காந்து எழுதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிளான் பண்ணி பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். ஏதோ படிச்சுட்டு போனோம்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் மாறிக்கிட்டே இருக்கும். பக்காவாக 1 மந்த்துக்கு ஸ்கெடியூல் போட்டுங்க. 1 மந்த்துக்குள்ளே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சு. ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய தேர்வு 2 or 3 மந்த்ஸுக்குள்ளே தேர்வு வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கனால 1 மந்த் டார்கெட் எடுத்து பக்காவாக பிளான் பண்ணி முடிச்சுக்கிட்டு அதில் மேத்தமெட்டிக்ஸ் அண்டு சைக்காலஜி டெய்லியும் உங்களுக்கு வந்துடணும் படிக்கிறதுக்கு. ஸோ மேத்தமெட்டிக்ஸில் நான் லாஸ்ட்டில் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. மேத்தமெட்டிக்ஸில் நீ கரெக்டாக ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான், உளவியலில் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் இந்த எழுத்தேர்வில் அதிக மதிப்பெண்களை வின் பண்ண முடியும். அது டெய்லி வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஸ்கெடியூலில் வந்துடணும், அது சயின்ஸு ஸ்கெடியூலில் வந்துடணும். எல்லாமே ஒரு டைமிங் வச்சுங்க. இந்த டைமிங் நீ ரெகுலராக நீ ஒரு ரெகுலராக 5-6 பக்கம் நீ ஒவ்வொரு பாடத்துக்கும் ரெகுலராக 4-5 பக்கம் ஒவ்வொரு பாடத்துக்கு நீ படிச்சினாவே ஒரு மாதத்தில் உன்னுடைய டார்கெட் முடிஞ்சிடும். நீ 80 கொஸ்டினுக்கும் 80 மதிப்பெண்களுமே அள்ளலாம். 80 நிமிடத்துக்கு முன்னாடி 70 நிமிடத்துக்கு முடியும். ஏன் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப நிறைய மாணவர்கள் சொல்கிறது, சார் நல்லா தான் படிச்சிருந்தேன், கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் என்ன செய்ய முடியல, டைம் பத்தலை. ஏன் டைம் பத்தலை? அப்படி நல்லா படித்து நல்லா பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன்னா உன் டைம் 10 நிமிஷம் மிச்சமாக தான் இருக்கும். ஜிகே இந்த 50 கொஸ்டின் 30 நிமிஷம் தான். ஜிகே 50 கொஸ்டின் 30 நிமிஷத்தில் முடிச்சிடணும். மேத்தமெட்டிக்ஸ் 30 கொஸ்டின் தான் 40 நிமிஷம் போகணும். அப்படி 50 கொஸ்டின் நம்ம 30 நிமிஷத்தில் முடிச்சு நமக்கு கான்ஃபிடென்ட் வந்துடும். இந்த 30 கொஸ்டின் என்ன பண்ணணும் அப்படின்னா 40 நிமிஷம், மீதி 10 நிமிஷம் ஏதாவது ஒரு கொஸ்டின் மிஸ் ஆகிருந்தா அதை பார்த்துக்கணும். எப்பயுமே ஓஎம்ஆர் லிங்க் வந்து தெரிஞ்ச கொஸ்டினாக சேட் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கணும். ஓஎம்ஆரில் தெரிஞ்ச கொஸ்டினாக மட்டும்தான் சேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். நீ ஒரே கொஸ்டின் உட்காந்து ஆன்சர் வர வரையும் உட்காந்துன்னா உன்னோட டைம் வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ தெரிஞ்ச கொஸ்டினாக போகும்போதே உனக்கு வந்துட்டு நம்பிக்கை அதிகமாகிட்டே இருக்கும். உன்னுடைய அந்த தேர்வு எழுதக்கூடிய அந்த அறையில் உன்னுடைய கான்ஃபிடென்ட் லெவல் கூடிக்கிட்டே இருக்கும். அப்போ தெரிஞ்ச கொஸ்டின் நீ அட்டன் பண்ணிட்டு ஓஎம்ஆரில் சேட் பண்ணிட்டு போக போக உன்னுடைய கான்ஃபிடென்ட் கூட கூட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உனக்குள்ளே உருவாக ஆரம்பிச்சிடும்.
அப்படி ஈஸியாக அட்டன் பண்ணலாம். தெரிஞ்ச கொஸ்டின் தான் அட்டன் பண்ணிவிட்டு தெரியாத இந்த ஒவ்வொரு கொஸ்டினாக தான் அட்டன் பண்ணி அடுத்த கொஸ்டின் போகணும்னு நினச்சோம்னா நமக்கு டைம் வேஸ்ட் கண்டிப்பாக ஆகும். தெரிஞ்ச கொஸ்டின் அட்டன் பண்ணி போயிட்டு அடுத்த தெரியாத கொஸ்டின் ஒவ்வொரு ஒவ்வொரு தான் வந்துட்டு போகணும், நம்ம ஈஸியாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிடலாம். அப்போ ரொம்ப முக்கியம் எழுத்து தேர்வு, ரிட்டன் எக்ஸாம். அந்த எழுத்து தேர்வு ரொம்ப முக்கியம். முதலாவதாக உளவியல் மற்றும் கணிதம், அறிவியல், அடுத்ததாக வரக்கூடியது வரலாறு, அரசியலமைப்பு, பொருளாதாரம், புவியியல். இந்த 4 டாப்பிக்கில் அதிகபட்சம் 5 கொஸ்டின் வரையும் கேட்கலாம். அதிகபட்சம் 15 கொஸ்டின்லேருந்து 20 கொஸ்டின் கேட்கலாம். பார்த்துங்க. அடுத்து தமிழ், அறிவியலுக்கு அடுத்து தமிழ் தான். தமிழுக்கு அடுத்து தான் இந்த வரக்கூடிய தமிழுக்கு அடுத்து தான் வரலாறு, அரசியலமைப்பு, பொருளாதாரம், புவியியல், தமிழுக்கு அடுத்து அடுத்ததாக வரக்கூடியது என்னென்னா இங்கிலீஷ் அண்டு மேத்தமெட்டிக்ஸ். இதுலேயும் கணக்கு 6 7 கொஸ்டின் வரும். அப்போ என்ன தெரிஞ்சுக்கிடுச்சு, எப்படி தெரிஞ்சு பக்காவாக பிளான் பண்ணி ஸ்கெடியூல் போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எழுத்து தேர்வுக்கு 80 மார்க், நான் சொன்ன மாதிரி 80 கொஸ்டின் 80 மார்க்கு. உடல் திறன் தேர்வுக்கு 5 மார்க். இந்த உடல் தேர்வுக்கு முன்னாடி ஹைட் செக் பண்ணுறது, செஸ்ட் எக்ஸ்பென்ஸ் செக் பண்ணுறது, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் செக் பண்ணுறது, 1500 மீட்டர் 7 நிமிஷம் கடக்கிறது, ஓடி கிடக்கிறது எல்லாமே எலிஜிபிலிட்டிஸ் தான். இதுக்கு மார்க்கு கிடையாது. அடுத்து நடக்கிற 3 ஈவெண்ட், கயிறு ஏறுறதுக்கு 5 மார்க்கு, லாங் ஜம்ப் அல்லது ஹை ஜம்ப்க்கு 5 மார்க்கு, ஒரு ஃபாஸ்ட் ரன்னிங் அதுக்கு 5 மார்க். அதுக்கு தான் மொத்தம் உடல் திறன் தேர்வுக்கு மொத்தம் 15 மார்க்கு. அடுத்து சிறப்பு மதிப்பெண் என்னென்னா என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவங்க 5 மார்க்ஸ். 5 மார்க்கு ஒரு இதில் கிடையாது. என்சிசினா 2 மார்க் கொடுப்பாங்க, என்எஸ்எஸ்னா 1 மார்க்கு, ஸ்போர்ட்ஸ்னால் 2 மார்க்ஸ். இதுக்குரிய இது நம்ம சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சுருக்கணும். ஓகேங்களா? மொத்தம் 100 மார்க்கை கொண்டது தான் இந்த police தேர்வு. ஏன்னா இதுவே நிறைய பேர் தெரியாமல் இருந்தீங்கன்னா கஷ்டமாயிரும். பட் நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு இது எப்படி இருக்கும், எப்படி நமக்கு கொஸ்டின் பேட்டர்ன் வரும் அப்படிங்கிறத பக்காவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் தான் பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிக்க முடியும். மொத்தம் 100 மார்க்கு தான். 80 கொஸ்டின் எழுத்து தேர்வு, 80 கொஸ்டின் 80 மார்க் எழுத்து தேர்வு, 15 மார்க் உடல் திறன் தேர்வு, ஸ்பெஷல் மார்க் 5 மார்க்கு. அப்போ இந்த 100 கொஸ்டின் நம்ம ஃபைனலாக கட் ஆஃப் 80 கிட்ட நம்ம வந்துட்டோம்னா எந்த சுற்றுலையும் யாராலையும் நம்ம அசைக்க முடியாது. உள்ள ஈஸியாக இந்த 2019 வந்து நம்ம police ட்ரைனிங் போயிடலாம். தமிழா அகாடமியில் டிஎன்யூஎஸ்ஆர்பி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு எழுத்துத் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் ஜனவரி 18 முதல் நடைபெற்று வருகிறது. போட்டித் தேர்வுகள் வெற்றி பெற்ற சிறந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி வகுப்புகளில் முக்கியமான பாடக்குறிப்புகள், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். வாரம் 2 மாதிரி தேர்வு வழங்கப்படும். வாரம் 2 மாதிரி தேர்வு முடிவில் உங்களுக்கு டிஸ்கஷனும் உண்டு, கிளாஸ் டிஸ்கஷன் உண்டு, ஒவ்வொரு சப்ஜெக்ட் அனாலிசிஸும் உண்டு. அடுத்து அனுபவமிக்க ஆசிரியர் உங்களுக்கு ஒவ்வொரு நேரம் உங்கள் கூடயே இருந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மாணவருக்கு ஒவ்வொரு மாணவர் தனி கவனம் செலுத்துவாங்க. வெளியூர் மாணவர் தங்கி படிக்கக்கூடிய வசதியும் உண்டு. அப்படி நம்மளோட நோக்கம் என்னென்னா, வரக்கூடிய 2019 நடக்கக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் அதிக மதிப்பெண்களில் நம்முடைய police பணியை பெற்று அந்த police பணிக்கான பணி நியமன ஆணையை அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் வாங்குறது, நம்முடைய மாணவர்களை வாங்க வைக்கிறதா நம்மளுடைய நோக்கம். அப்போ அந்த பணி நியமன ஆணையே நம்ம தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் வாங்கணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க்கு அதிக லெவலில் ஸ்கோர் பண்ணணும். அப்போ நம்ம தான் முடியும். சும்மா ஃபஸ்ட்டு பாஸாக இருந்தால் வாங்க முடியாது. இப்போ அதிக லெவலில் ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற உங்களுக்கு தரதுக்காக நம்முடைய ஆசிரியர்கள் வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. விருப்பமுள்ள மாணவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய பக்கா இன்வால்மெண்ட், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கணும். அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இதில் சாதிக்க முடியும். இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான எழுத்துற பயிற்சி வகுப்புகளுக்கான நியூ பேட்ச், இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் போயிட்டுருக்கு. அடுத்து நியூ பேட்ச், அதாவது செகண்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா வரக்கூடிய 18/3/2019, வரக்கூடிய மார்ச் 18 திங்கக்கிழமை, மார்ச் 18 திங்கக்கிழமை நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு அட்மிஷனை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கோங்க. இந்த கீழே உள்ள தொலைபேசி எண், அலைபேசி எண் 9750134315 தொடர்பு கொண்டு உங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளுங்கள். தமிழ் அகாடமியில் பார்த்தீங்கன்னா இது திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் அமைந்துள்ளது. இது வரைக்கும் இப்போ ஒரே ஒரு பிரான்ச் தான் இருக்குது, ஒரே ஒரு ஆஃபீஸ் தான், வேறு எங்கேயும் கிளைகள் கிடையாது. ரெகுலர் கிளாஸஸ் ரெகுலராக போயிட்டும். காலையில் 10 மணிலேருந்து 1:30 வரையும் ரெகுலர் கிளாஸஸ் போயிட்டு இருக்கும். நீங்கள் சேர்க்கையை உறுதி செய்தவுடன் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனியாக ஸ்டடி மெட்டீரியல் வழங்கப்படும். மெயினாக ஃபிசிக்கல், அதாவது மெயினாக வந்து சைக்காலஜி அண்ட் ரீசனிங், கணிதம் மற்றும் உளவியலுக்கு பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்படும். test batch அவைலபிள் இருக்குது, test batch வந்து அவைலபிள் இருக்குது. ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்துட்டு கொரியர் அனுப்பப்படும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இருந்து ஸ்டடி மெட்டீரியல் கொரியர் அனுப்பப்படும். ஸ்டடி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க police, SI, RRB study material வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கங்க, ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க முன்னாடியே. அவங்களுக்கு வந்துட்டு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து கொரியர் அனுப்பப்படும். தமிழ் அகாடமியில் TET, police, SI, TNPSC, RRB, RPF, army போன்ற எழுத்துத் தேர்வுக்கான வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எழுத்துத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறணும்னு நினைக்கிற விருப்பமுள்ள ஆர்வமுள்ள போட்டித் தேர்வு மட்டும் கலந்து கொண்டு உங்களுடைய மதிப்பெண்களை உயர்த்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் மட்டும் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். வரக்கூடிய போட்டித் தேர்வுகளில், அதாவது வரக்கூடிய போட்டித் தேர்வுகள் TNPSC, TET, Tamil Nadu police மற்றும் SI, RRB, Army போன்ற போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் வெற்றியடைய தமிழா அகாடமி உங்களை வாழ்த்துகிறது.